நான் ஒரு லேஸ் இருந்தா குண்ணா.
இதோ தரம்பா.
நான் பசிக்குது, நான் சாப்பிட வச்சிருந்தா கொடுங்கண்ணா.
உனக்கு கோசியை தரதுக்கு நான் கடை வச்சு நடத்தினுக்கிறேன்.
அண்ணா கடை மட்டும் பெருசாக இருந்தால் பத்தாதுண்ணா, மனசும் பெருசாக இருக்கணும்ண்ணா. டேய் என்ன வேணுமோ என் கூட அண்ணன் ஜிபே பண்ணுறேன்.
உன்னோட எனக்கு பெரிய மனுஷடா. இந்தாடா சாப்பிட்றா.
ஓ அப்படியா? எனக்கு உன்னோட பெரிய பெரிய மனசுடா. இந்தாடா எத்துன்னு போடா.
உன்னோட எனக்கு பெரிய பெரிய மனுஷடா. என்னடா என் ஃபோன் எத்துன்னு போடா.
அண்ணா உன் கூட போட்டி போட்டு என்னால் ஜெயிக்க முடியாதுண்ணா, உனக்கு தானே பெரிய மனசு.
டேய் அண்ணனும் தம்பி ரெண்டு பேரும் என்னடா பண்ணிட்டு?
ஏ அண்ணன் தம்பிங்களா, பா புடிப்பா புடிப்பா புடிப்பா, ஓடுறானுங்க பாருப்பா.
ஓ மாசாகுதா?
நீ மாசாலா இல்லப்பா, சும்மா தான் பாக்குற.
நோ, நான் என்ன மாசாகிறேன்னு கேட்கல, குடிக்கிறதுக்கு மாசாகுதான்னு கேட்டேன்.
தம்பி மாசாலா தானப்பா, நம்ம கிட்ட இருந்துதுப்பா.
ஆ புளி இருக்குதே.
தம்பி புளி தான்பா. இங்கேருந்து வண்டி எடுத்துக்கோ, பஸ் ஸ்டாண்டு 1 கிலோமீட்டர் தான். பஸ் ஸ்டாண்டு போயிட்டு வண்டலூர்னு ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ஸு ஏறி போனால் ஜூன்னு ஒரு இடம் இருக்கும். அங்கண்ணா புளிண்ணா சும்மா சீட்டே பார்க்கலாமா நீ?
ஆமாண்ணே, இதெல்லாம் எதுக்கு நீ என்கிட்ட சொல்லிங்கிறப்போ?
தம்பி நீ தான்ப்பா புளி கேட்ட.
நோ, இதெல்லாம் ஏன் அப்படி என்கிட்ட சொல்லுங்கிற? நானே வீட்டை புளி இல்லைன்னு சொல்லிட்டு வந்தா நீ என்ன கூகுள் மேப்ல ரூட் சொல்லுங்கிற? போனா நீ வேற அதுக்கு மேல.
அண்ணா ஒரு பிஸ்கெட் பேக்கெட் ஒன்று தாங்கண்ணா.
வேற என்னப்பா வேணும்?
அதுக்கப்புறம் அண்ணா ஒரு பூரி மாவு ஒன்று கொடுத்துருங்கண்ணா.
வேற என்னப்பா வேணும்?
பேஸ்ட் ஒன்று தந்துருங்கண்ணா. அண்ணா இல்லை இல்லை, பூஸ்ட் ரெண்டு தந்துருங்கண்ணா.
இதாப்பா பூஸ்ட்.
அண்ணா மொத்தம் எவ்வளோண்ணா ஆச்சு?
40, 50, 50, 50 ரூபா ஆச்சுப்பா, கொடுப்பா காசை.
காசா? சீப்பே.
ஏய், உனக்கு கஷ்டப்பட்டு பொருள் எடுத்து போட்டா சீப்பு நான் சொல்றேன்.
அண்ணா ஜிபேன்னு சொன்னண்ணா.
ஓ ஜிபேவா? சாரி தம்பி, சாரி தம்பி. ஆ 10 தலை ஒன்று கொடுண்ணா.
தம்பி என்கிட்ட கிட்டே ஒரு தலை தான்டா, 10 தலை கடனா எங்கடா போவேன்?
ஆ காமெடியா?
கொஞ்ச நாள் முன்னாடி சார் என்ன பண்ணீங்க?
சரிண்ணே, தைலம் ஒன்று கொடுண்ணே, அதானே 10 தலைன்னு சொன்னேன்.
அது ஃபர்ஸ்டே சொல்லணும் தானே தம்பி. டேய் ஏன்டா இந்தாப்பா.
ஆ 2 லோடு மணல் தானே.
மணலா? தம்பி நான் மணலா விற்க தெரியலையப்பா.
அண்ணா தொகு பாருண்ணா.
தம்பி அது நெய்ப்பா.
நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க உங்கள் நெய் மணல் மணலாக இருக்குன்னு, அதனால தான் நெய் கேட்டேன்.
தம்பி உன் நெய் இல்லை, நீ வேற கலப்பு வாங்கிக்கப்போ.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
என்ன ஹெட் அண்ட் ஷோல்டர் ரெண்டு.
ஹெட்டு ஒன்று இருக்கு, ஷோல்டர் ஒன்று ரெண்டு இருக்கு, வேணுமா?
அப்ப டவ் கேட்டா புறாவை கொடுப்பியா? கார்த்திகா கேட்டா எவ்வளவு கொடுப்ப? அது எவ்வளவு கொடுப்பேன்னு கேட்டனா. தனியா இருந்தா 1/4 கிலோ கொடுண்ணா.
அப்போ சேர்ந்து இருந்தா அரை கிலோ கேட்பியா?
பிரியாணி இலை கொடுண்ணா.
இந்தா.
பிரியாணி இலை கேட்டேன்.
இதுலையும் பிரியாணி சாப்பிடலாம்பா.
ஓஹோ, இந்தாண்ணா.
தம்பி 200 ரூபாய் சில்லறை இருந்தா கொடுப்பா.
200 ரூபாய்க்கு இன்னும் காயின் அடிக்கல கவர்மெண்ட்ல, அச்சா தரேன் என்ன?
அண்ணே, 500 ரூபாய்க்கு சேஞ்ச் இருக்குமாண்ணே?
சொல்லு தம்பி. இல்லையே தம்பி.
ஜிபேல இருக்குமாண்ணே?
ஆ, இருக்கு தம்பி.
ஆ, இதாண்ணே.
100, 200, 300, 400, 500.
அண்ணே, எதுக்குண்ணே தனித்தனியாக அனுப்புறீங்க?
நீ தான் சேஞ்ச் கட்டிக்கல தம்பி.
நீங்க படுத்துற நிமிஷம் தாங்க முடியலையே.